ஜனவரி இருபத்தாறு அன்று கிராம சபை ஆங்குணம் கிராமத்தில் நடந்த பொழுது ஊ- ஊராட்சி தலைவரான தண்டபாணி மக்கள் பொதுமக்களை அனைவரும் அஹ், புறக்கணித்து அவமானப்படுத்தி சென்றார். அவர் மீது நாங்கள் பல முறை மனு ப- மனு புகார் அளித்தும் வட்டார ஆட்சியாளர், அஹ், மாவட்ட ஆட்சியாளர் அனை- அனைவருக்கும் நாங்கள் மனு கொடுத்து அதுக்கான ஒப்புதல் ஆதாரங்கள் அனைத்துமே கொடுத்தோம். எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கவில்லை. ஆஹ் தண்டபாணி எங்கள் ஊர் தலைவரான அவர் மக்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு அடிப்படை வசதியுமே இது வரைக்கும் எங்களுக்கு செய்யவில்லை. எழுபத்தஞ்சு ஆண்டு காலமாக ஒரு ஊருக்குள்ளே இருக்க வேண்டிய சு ஆம், சுடுகாடு இன்னமும் எங்களுக்கு எந்த ஒரு வசதி வாய்ப்பையும் செய்து கொடுக்கல. அவர் கேட்குறவங்கள அனைவருமே அவர் ஒரு அலட்சியப்படுத்தி அவமானப்படுத்தி கேட்குறவங்கள கேட்குறவங்க அவங்கள எதிர்மறையாக பேசி அவங்கள ஜாதி ரீதியாகவும் அவங்கள எங்களை எல்லாருமே அவமானப்படுத்துகிறாரு.